சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கஞ்சநாயக்கன்பட்டியில் உள்ள திரௌபதி அம்மன் கோயிலில் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் பதினெட்டு நாள் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பகாசூரன் வதம் நடைபெற்றது. கஞ்சநாயக்கன்பட்டி கோட்டை மைதானத்தில் அமைக்கப்பட்டிருந்த மேடையில் பகாசூரன் வீற்றிருக்க, பீமன் கோயிலில் இருந்து உணவுகளுடன் ரதத்தில் வந்து போரிட்டு தலையை வெட்டி எடுத்து செல்லும் காட்சி நாடகமாக அரங்கேறியது. இதனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டுகளித்தனர்.
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பாப்பம்மாள்புரத்தில் உள்ள ஊர்காத்த மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் அக்னிச்சட்டி எடுத்தும் வாயில் அலகு குத்தியும் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக வந்த பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர்.